Hello everyone, welcome to Priya's Kiddy vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு ஆண் குழந்தைகளுக்கு தமிழ் கடவுள் முருகனுடைய பெயர்கள் சொல்ல போகிறேன். குகன், பவன், சூரன், வேலன், யுகன், பாலன், சேயோன், அயிலோன், நிமலன், விசாகன், ஆதிரன், தணிகன், அழகன், குமரன், கந்தன், குருபரன், அதிதீரன், சரவணன், யாழ்யுகன், ஞானவீரன், பரமகுரு, வடிவேலன், சுதாகரன், தனபாலன், பூபாலன், தயாகரன், வெற்றிவேல், உமையாளன், மதிமுகன், தமிழாளன், சிவமித்ரன், எழில்யுகன், மூவிருமுகன், சக்திபாலன், தண்டபாணி, குக அமுதன், மதியழகன், பிரபாகரன், தணிகை ஈசன், எழில்சேயோன், விஸ்வாதிரன், சுவாமிநாதன், பழனிநாதன், கிருபாகரன், கதிர்வேலன், பாலமுருகன், கருணாகரன், பவகந்தன், மகிழ்விசாகன், இளஞ்சுகிர்தன், வேல்மித்ரன், மகிழ் ஆதிரன், சுப்பிரமணியன், ஆறுமுக சிவன், கார்த்திகேயன், சௌந்தரீகன், பாலசுப்பிரமணியம், தமிழ்செல்வன், முத்துக்குமரன், சிவகார்த்திகேயன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றின உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.